வராகி அம்மா வரங்களை பல தருவதில் வல்லவளாக விளங்கும் வராகி அம்மா, தடைகளை தகர்த்து தண்டநாயகியாக நம்மளை காத்து நிற்கும் வராகி அம்மா, வேண்டுவோருக்கு வேண்டிய வரம் தருகின்ற அற்புத தெய்வம் வராகி அம்மா. கலியுகத்திலே பிரத்யட்ச தெய்வமாக நம்முடைய நடமாடி கொண்டு வருகின்ற ஒரு கலியுக கண்கண்ட தெய்வம் வராகி அம்மா. இது மாதிரி வராகி அம்மாவை பல விதமாக புகழ்ந்து தள்ளலாம். அந்த அளவுக்கு சிறப்புடையவளாக தாய் நம்முடன் வளர்ந்து வருகிறார். அவர்கள் வளம் வர வளம் வர நம்மளுடைய வாழ்க்கை வளம் பல பெருகும் என்பதுதான் உண்மை. வராகி அம்மாவுடைய அதிசயங்கள், வராகி அம்மா பக்திகளுக்கு வராகி அம்மா நிகழ்த்தும் அற்புதங்கள், வராகி அம்மா பக்திகள் பூஜை செய்கின்ற அந்த அருமையான ஒரு சந்தர்ப்பங்கள், தருணங்கள். வராகி அம்மாவை எப்படி பூஜை செய்கிறது, எப்படி பூஜை பண்ணால் வராகி அம்மா வருவாங்க, வராகி அம்மாவுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது, வராகி அம்மா வரம் தருவதில் எத்தனை அளவு நம்மிடம் அதீத சக்தியுடைய தெய்வமாக நம்முடன் பயணித்து வருகின்றார் என்று வராகி அம்மா பற்றிய பல அற்புதமான செய்திகளை எல்லாம் மகா வராகி டிவியிலே நாங்கள் தந்து கொண்டிருக்கின்றோம். உலகிலேயே விளக்கேற்றுவதன் மூலமாக விளக்கினுடைய ஜோதி சொரூபமாக விளக்கிலேயே வராகி அம்மா காட்சி தந்திருந்த ஒரு அருமையான பதிவுகளை நம்மளுடைய வராகி அம்மா டிவியில் தான் ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி குழுமத்தின் மூலமாக தான் நாம் பார்த்திருக்க முடியும். யாரெல்லாம் வராகி அம்மா நினைத்து அற்புதங்களை நினைத்து அவர்களை சரணாகதி அடைகின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் வராகி அம்மா விளக்கினுடைய ஜோதி ரூபத்திலேயே பல அற்புத காட்சிகளை எல்லாம் தருகின்றார்கள். விளக்கில் வேர்க்கடலை வேணுமா விளக்கு ஒளியில காட்டுவாங்க. ஆழ்வெளிக்கிழங்கு வேணுமா விளக்கு ஒளியில காட்டுவாங்க. நம்ம செர்ரி பழம் வச்சு பூஜை பண்ணியிருக்கோமா, ரோஜா பூவை வச்சு பூஜை பண்ணியிருக்கோமா, என்னதான் நெய்வேத்தியம் பண்ணியிருக்கோமோ அதெல்லாம் கூட விளக்கொளியில் காட்டுவாங்க. அந்த புகைப்படத்தின் மூலமாக பிரத்யட்ச தெய்வமாக நான் இருக்கிறேன் என்று சொல்வார்கள். அதே போல் விளக்கினுடைய ஒளியிலையும் அம்மா காட்சி கொடுப்பாங்க. அந்த ஒளியில் வர சத்தம் இருக்குல்ல, அந்த சத்தமாக நின்று பேசிக்கொண்டுகின்ற ஒரு தன்மையை நான் கூட வராகி அம்மா பக்தைகளிடம் பார்த்திருக்கிறோம். நிழல் உருவில் வருவாங்க, நம்ம பக்கத்தில் நிற்கிறாங்க. அதே மாதிரி ஜோதி ஸ்வரூபமாக காட்சி அளிக்கிறாங்க. இந்த செவற்றில் வருகின்ற ஓதத்தில் இருக்காங்க. அதே போல் நம்ம வேப்ப மரம் பக்கத்தில் பூஜை செய்யும்போது வேப்ப மரத்தில் ஒரு நிழலுருவாக இருக்காங்க. ஒரு மரம் இருக்குது, புன்னை மரம் நான் போட்டிருக்கேன் பாருங்கள் எபிசோடில், புன்னை மரம். அந்த புன்னை மரத்தில் திடீர்னு அந்த மரத்தண்டுகளில் வராகியம்மா முகமாக காட்சி கொடுக்குறாங்க. அவங்க நினச்சிட்டாங்கன்னா அப்பப்பாப்பா எந்த ரூபத்தில் கூட வருவாங்க. இந்த ஒரு பொக்கே இந்த ஃபோட்டோ எடுத்து பாருங்கள், அதுலேயும் அந்த நிழல் உருவத்தில் பார்த்தீங்கன்னா வராகியம்மா தெரிவாங்க. அவங்க வந்து சுட்டி அந்த மாதிரி ஒரு சிட்டி ஒரு மங்கையாகவும் நம்மளோட பயணிப்பாங்க. சர்வ வல்லமை பொருந்திய நாயகியாக நம்மளுடைய பயணம் செய்வாங்க. அதுதான் வராகி அம்மாவுடைய அற்புதம். மகாவராகி டிவியை போல் எந்த ஒரு சேனலையும் மகாவராகியனுடைய வராகி அம்மாவுடைய அற்புதங்கள் வந்து படமெடுத்து காட்டப்படவில்லை. அந்த அளவுக்கு வராகி அம்மா அதிசயத்துக்கான பதிவுகளெல்லாம் மகாவராகி டிவியில் இணைந்திருக்கின்றது.
ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி குழுமத்தில் இணைந்தவர்கள் பலர் தன்னுடைய தனிப்பட்ட யூடியூப் சேனல்களெல்லாம் தினமும் வராகி அம்மா பால் குடிப்பதையும், அவர்கள் வந்து பானகம் குடிப்பதையும், தயிர் சாப்பிடுவதையும், அவங்க என்ன ஆகாரங்கள் விரும்பி கொடுக்குறாங்களோ அதையெல்லாம் ஏற்று உண்ணுகின்ற தாயாக வராகி அம்மா இருக்கிறாங்க. அதற்கான பல பதிவுகளும் பல யூடியூப் சேனல்களையும் ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி குழுமத்தின் மூலமாக பயணம் செய்த பக்தைகள் பெற்று அவர்கள் அந்த காணொளி மூலமாக பகிர்ந்து கொண்டு வருகிறார்கள். வல்லமை தாராயோ இந்த மானுடம் பயனுட வாழ்வதற்கே சொல்லுமா வராகியம்மா, எங்களை சுடர்விடும் ஜோதி சொரூபமாக எங்களுடன் இணைந்து விட்டாயே என்றுதான் வராகி அம்மாவை நாம் வாழ்த்த வேண்டும். வராகி அம்மா வந்துட்டாலே நமக்கு கஷ்டங்கள் தீந்துருமா? வராகி அம்மா வந்தவுடனே எல்லா கஷ்டங்களும் தவிர்ப்படி ஆயிடுமா? வராகி அம்மா வந்தவுடனே உக்கிரமாக மாறுமா நம்ம கஷ்டம்? வராகி அம்மா வந்தவுடனே நம்ம கிட்ட இருக்க கெட்ட சக்தியெல்லாம் அதீத வேலை செய்யுமா? அல்லது வராகி அம்மா நம்மளுடைய பயணத்தை படிப்படியாக நம்ம முன்னேறி கொண்டு வருவார்களா? நினைத்த போது நினைத்த மாத்திரத்தை வராகி அம்மா நம்ம கிட்ட வந்து நிற்பாங்களா? வராகி அம்மாவை எப்படியெல்லாம் கும்பிடணும்? வராகி அம்மா கும்பிடுறதுல எனக்கு பயம் இருக்கே, வராகி அம்மா ரொம்ப பிரச்சனை இருந்தாலும் தீர்த்து வைப்பாங்க, அதே மாதிரி நமக்கு பிரச்சனை இருந்தாலும் சர்வ வல்லமை பொருந்திய நாயகியாக நம்மை சேர்ந்தவளும் துவம்சம் பண்ணிடுவாங்களா? வராகி அம்மா அம்பிகையா? வராகி அம்மா துர்க்கையா? வராகி அம்மா துஷ்ட சம்காரிணியா? வராகி அம்மா காளியா? வராகி அம்மா நீலியா? வராகி அம்மா திரிசூலியா? அல்லது வராகி அம்மா அன்பிற்குண்டோ அடைக்கும் தாழ் என்பது போல அம்மா அன்பினுடைய அம்சமாக அன்பின் வடிவாக காட்சியளிக்கின்ற அந்த அபய கரங்கள் மற்றும் அந்த அபயத்தையே கண்களிலே அன்பையே சுரக்கின்ற அந்த கண்களிலேயே அன்பை காட்டுகின்ற தாயா? இது போன்ற வராகியம்மா பக்தைகளுக்கு எத்தனையோ கேள்விகள் இருக்கும். உங்களோட கேள்விக்கான அத்தனை பதில்களும் மகாவராகி டிவியில் சேனலில் காத்துட்ருக்கு. வராகியம்மாவுடைய அற்புதங்கள் நீங்கள் அறிய வேண்டும் என்று சொன்னால், வராகியம்மா என்றும் உங்களுடன் பயணிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கான சூட்சும பதிவுகளெல்லாம் மகாவராகி டிவியில் இருக்கு. அதிசயத்தக்க வராகியம்மாவுடைய அற்புதம் நிகழ்ந்த வராகியம்மாவுடைய தத்துவார்த்த பதிவுகள் அதிசயத்தக்க அற்புதங்கள் நிகழ்த்துகின்ற வராகியம்மா நம்முடன் பயணித்து பக்தைகளுக்கு அருள்பாலிக்கின்ற அத்துணை நல்ல விஷயங்கள் எல்லாம் அதிசய பதிவுகளை எல்லாம் மகாவராகி டிவியில் பகிர்ந்துள்ளோம். மகாவராகி டிவியில் பயணிப்பீர்கள். அந்த அம்மாவுடைய அற்புதங்களையும் மகாவராகி டிவி மூலமாக வராகி அம்மா பக்தைகளுடைய அனுபவத்தையும் நாம் அதன் மூலமாக பெறப்போகின்ற அற்புதங்களெல்லாம் பார்க்கிறோம். ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி குழுமத்தின் மூலமாக மகாவராகி டிவி சேனலில் யாரெல்லாம் பார்த்துருக்காங்களோ அவங்களுடைய ஒவ்வொரு வீட்டிலையும் அந்த அன்போடு அந்த ஆசையோடு நாங்கள் சொல்கின்ற அந்த அந்த கருத்துக்களை எல்லாம் அப்படியே மனத்தில் ஏற்றிக்கொண்டு அந்த அன்போடு பயணம் பக்தியுடன் பயணம் செய்து அதிலே அந்த அம்மாவை வழிபட்ட அத்தனை பக்திகளுக்கும் வராகி அம்மா பல அதிசயங்களை நிகழ்த்து கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய சேனல் மட்டுமில்லை, பல சேனல்களிலும் மகா வராகி அம்மாவுடைய அதிசயமான நிகழ்வுகளை எல்லாம் பார்க்க போகிறோம். உலகிலேயே நம்முடன் இணைந்து கொண்டிருக்கின்ற ஒரு பெரிய மெஜிஷியனானே தெரியாது அவங்க. அவங்க வந்து அவ்வளோ அற்புதங்களை நம்மளோட நிகழ்த்துவாங்க. நம்மளோட அவங்க இருக்கும்போது நம்மளே ஒரு அதீத சக்தி பொருந்தியவங்களாக மாறிடுவோம். இது போன்ற கருத்துக்களை எல்லாம் காணொளிகள் எல்லாம் மகாவராகி டிவியில் இருந்திருக்கின்றது. யூடியூப் சேனலில் மகாவராகி டிவி என்று டைப் செய்து மகாவராகி டிவி சேனலுடன் இணைந்திருங்கள். வராகி அம்மானுடைய அற்புதமான அதிசயத்தக்க அம்பிகை அபயக்கரம் கொண்ட நம்மளை தாங்கி பிடிக்கின்ற அத்தனை அதிசய நிகழ்வுகளெல்லாம் இந்த பதிவுகளெல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றன. பக்தியுடன் இணைவோம். பல வராகி அம்மாவுடைய அந்த பாசத்தின் உடைய அன்புக்குரிய பிள்ளைகளாக நாம் மாறுவோம். தொடர்ந்து மகாவராகி டிவி சேனலை பயணம் செய்யுங்க. பல அதிசயங்கள் நீங்களும் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். நாங்களும் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறோம். பக்தியில் திளைப்போம். வராகி அம்மா என்றும் நம்முடைய பணிவுடனே பண்புடனே இருப்பவர்களுக்கு பாங்காக நம்முடன் அம்மா நம் பாசத்துடன் ஒரு தாயாகவும் நம் எதிரிகளுக்கு ஒரு பக்தர காளியாகவும் இருந்து கொண்டு நம்மை காத்துகின்ற ரட்சகியாக இருக்கின்ற அந்த அபயாம்பிகையை நாம் அனுதினமும் பூஜிப்போம். வாருங்கள், மகாவராகி டிவியின் மூலம் இணைந்திருப்போம். அம்பிகையின் அருளை பெற்றிடுவோம். ஓம் சக்தி. ஜெய் கணேச, ஜெய் வராகி.